திருவண்ணாமலை பே கோபுரத் தெருவைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயது ஆட்டோ டிரைவர் கோபி காதல் மனைவி சரண்யாவை கொடூரமாக கொலை செய்த விவகாரம் திருவண்ணாமலையை உலுக்கியுள்ளது. இதற்கு முன்பு முதல் மனைவியுடன் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த கோபி அரசுடையாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சரண்யாவை காதலித்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகள், இரண்டு மகன்கள் உள்ளனர். ஆனால் குடும்பத்தில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. தீபாவளிக்கு முந்தைய இரவில் கோபி மற்றும் சரண்யாவுக்கு இடையே கடும் சண்டை ஏற்பட்டது. அதன்பின் சரண்யா திடீரென மாயமானார். மறுநாள் குழந்தைகள் அம்மா எங்கே எனக் கேட்டபோது கோபி அவர்களை ஏமாற்றி அவள் சண்டையிட்டு அம்மா வீட்டுக்குப் போயிட்டாள் என்று கூறினார். இதை நம்பிய குழந்தைகள் பள்ளிக்குச் சென்று வந்தனர். பேசாத சரண்யாவை தேடி வந்த அவரது தாய் வீட்டார் சந்தேகமடைந்ததால் திருவண்ணாமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். போலீசார் கோபியை விசாரிக்க வந்தபோது அவர் தப்பி ஓடியது சந்தேகத்தை அதிகரித்தது. தொடர்ந்து கோபியின் தாய் சிவகாமியிடம் காவல்துறை விசாரணை நடத்த அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. சரண்யாவை கொலை செய்த கோபி உடலை கிருஷ்ணகிரி அருகே காட்டுப் பகுதியில் எட்டு துண்டுகளாக வெட்டி வீசிவிட்டதாக அடிப்படை விசாரணையில் தெரியவந்தது. பின்னர் போலீசார் தப்பிய கோபியையும் கைது செய்தனர். அவரை வழிகாட்டியபடி காட்டுப் பகுதியில் களத்துக்குச் சென்று வெட்டியடிக்கப்பட்ட சரண்யாவின் உடலை கைப்பற்றினர். உடல் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. விசாரணையின் தொடர்ச்சியில் கோபியின் நண்பரான கார் டிரைவர் ஒருவரும் கொலை குழந்தையாக இருந்தது தெரியவந்தது. கோபியுடன் அவரது தாயும் நண்பரும் இக்கொலை பணியில் உதவி செய்ததாக தெரிந்தது. குடும்பத் தகராறு காரணமாக மனைவி சரண்யாவை கோபி தாக்கியபோது அவர் இறந்து விட்டதாகவும் உடலை மறைத்து ஒழிக்க எட்டு துண்டுகளாக வெட்டியதாகவும் கோபி ஒப்புக்கொண்டார். இந்த கொடூர கொலை வழக்கு திருவண்ணாமலையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொலையின் பின்னணி தொடர்பாக மேலும் பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தி வருகின்றனர். குடும்பத் தகராறு, காதல் திருமணத்தில் ஏற்படும் துன்பங்கள் போன்றவற்றால் ஒரு குடும்பம் சீரழிந்தது.